பறம்புமலை சங்க காலத்தில் முல்லைக்கு தேரீந்த வள்ளல் பாரி வாழ்ந்த புகழ்மலை. பொய்யாநாவிற் புலவன் பெருமான் கபிலன் வாழ்ந்த தமிழ்மலை. திருஞான சம்பந்த சுவாமிகளின் திருப்பாடல் பெற்ற தெய்வமலை. இந்த மலை இலக்கிய உலகில் பறம்புமலை எனவும் சமய உலகில் திருக்கொடுங்குன்றம் எனவும் இக்காலத்தில் மக்கள் மத்தியில் பிரான்மலை எனவும் வழங்கப்பெறுகிறது. பறம்புமலை தமிழக வரலாற்றில் மிகச் சிறப்பான இடத்தை பெற்றுள்ள மலை. இந்த மலை ஒப்பற்ற வள்ளல் பாரியும் புலனழுக்கற்ற அந்தணாளன் கபிலனும் சங்ககாலப் புலவர்கள் பலரும் நிலவி வாழ்ந்த மலை. பாணரும் விரலியரும் பாடியும் ஆடியும் கழித்த மலை. சங்க காலத்தின் பாரியை வெல்வதற்கு படையெடுத்து வந்த மூவேந்தர்களும் அவர்களுடைய படைகளும் போர் முழக்கம் செய்த மலை. பிற்காலத்தில் சோநாடு கொண்டருளிய சுந்தரபாண்டியனின் படைவீடாக திகழ்ந்த மலை. சுதந்திரப் போராட்ட மாவீரர்கள் மருது சகோதரர்களின் பாசறையாக விளங்கிய மலை. இவ்வாறு எத்தனையோ வரலாற்றுச் சுவடுகள் பதிந்திருக்கும் இந்த மலையை தலைமையிடமாகக் கொண்ட நாடு பறம்பு நாடு. ஈண்டு நின்றோர்க்கும் தோன்றும் சிறுவரை சென்று நின்றோர்க்கும் தோன்றும் என்று கபிலரால் பெருமையுறப் பேசப்பெற்ற திருமலை தமிழ்மலை பறம்புமலை. தனக்கு முன்னும் பின்னும் அப்படியொரு தலைவன் இல்லாத நிலையில் செம்மாந்து நிற்கும் வள்ளல் பாரி வாழ்ந்த புண்ணிய திருமலை. மன்னராட்சிக் காலத்தில் மக்களாட்சிக்குரிய நெறியில் கலைஞர்களையும் கவிஞர்களையும் கொண்டாடிக் கழித்த குளிர்மலை. சங்கத்தமிழின் பரந்த இடத்தை தனதாகக் கொண்ட கபிலரின் அக புறப்பாடல்களின் முதல் மற்றும் கருப்பொருள்களின் நிலைக்களமாக திகழ்ந்த மலை. இன்றைக்கும் கபிலர் பாரி நட்பின் நினைவுச் சின்னமாய் கம்பீரமாய் நிற்கும் வரலாற்றுப் பெருமலை. வள்ளல் பாரி வாழ்ந்திருந்த பறம்புமலை வளம் கொழிக்கும் மலையாக வள்ளல் பாரியின் வளம் நிறைந்த மனம் போல இயற்கை வளத்தை அள்ளித்தரும் மலையாக இருந்தது. பலாவும் மாவும் வாழையும் மாதுளையும் பருவமல்லாது பயன் வழங்கின. வேங்கையும் நாகமும் பூத்து நிறைந்து தாங்காமல் முற்றிய செந்நெற் பயிர்போல் தலைதாழ்ந்திருக்கும். குரவம், புன்னை, ஆரம் முதலிய மரங்கள் பருத்து ஓங்கி வானத்தை இடிப்பது போல் வளர்ந்திருக்கும்.
பறம்பு மலையில் வாழும் குறத்தியர் காய்ந்த சந்தனக்கட்டைகளையே அடுப்புக்கு விறகாக்கி எரிப்பாராம். அவ்வாறு குறத்தியர் எரிக்கும் போது எழும் புகை பொன்போல் மலர்ந்திருக்கும். வேங்கை மரக் கிளைகளின் ஊடே படர்ந்து மணம் வீசும். மழைக்காலத்தின் மாலைப் பொழுதில் காட்டுப்பூனை சிரித்தாற் போன்ற முல்லையின் வசிய அரும்புகள் முறுக்குடைந்து மணம் வீசும். பூஞ்சோலைகளில் மயில்கள் தோகைகளை விரித்து விறலியர் போல் ஆடும். கார்காலம் கழிந்ததும் பொன்னை மெருகிட்டது போல அழகிய காட்சி நல்கும். அப்போது களிற்றின் முகத்திலுள்ள புகரைப் போல தெருள் மலர்கள் மலர்ந்திருக்கும். வயல் நிறைய புதல் பூக்கள் பூத்திருக்கும். பசுக்கள் கூட்டம் மேயுமாறு புல்வெளிகள் பரந்திருக்கும். மலைச்சாரலில் மான்கள் துள்ளித் திரிந்து விளையாடும். குரங்கினம் வான்முட்ட ஓங்கி வளர்ந்துள்ள மூங்கில்களில் தாவி பாய்ந்து மகிழும். நெடிய சிகரந்தோறும் அருவிகள் முழங்கும். மூங்கில் நெல், சுவை மிகுந்த பலாப்பழம், வள்ளிக்கிழங்கு, தேன் ஆகிய 4 உணவுப் பண்டங்கள் உழவர் உழாது பயிரிடாமலேயே கிடைக்கும் இயல்புடையது பறம்புமலை. இப்பறம்பு நாட்டு புன்செய் நிலங்களும் நிறைந்த பயன் வழங்கின. அண்மையில் ஈன்ற பெண்மயிலைப் போல் வரகுப் பயிர் கரிய தண்டு நீண்டு அதன் அடியிலிருந்து முடிவரை கதிர் விரித்து விளைந்திருக்கும். தினைக்கதிர்கள் கொடுவாளைப் போல் வளைந்து முதிர்ந்திருக்கும். எள்ளின் இளங்காய்கள் முற்றிக் கருத்திருக்கும். அவரைக் கொடிகளிலே குலைகுலையாய் காய்கள் காய்த்திருக்கும். பறம்பு நாட்டில் உள்ள புல்வேய்ந்த சிறிய குடிசைதோறும் வாழும் மக்கள் வருவோர்க்கெல்லாம் மதுவை உண்ணக் கொடுப்பராம். நெய்யிலே கடலையை வறுத்துச் சோறு சமைத்து உண்பராம். பறம்புமலையில் உள்ள சுனைகளில் பூத்த நீல மலர்களில் தேன் மழையில்லா காலத்திலும் அருவியாக வழிந்து கொள்ளுப்பயிருக்கு உழுத நிலத்தினூடே பாய்ந்து ஓடுமாம். பறம்புமலை வானளாவிய உயரமும் அகலமும் உடையது. மலையில் உள்ள எண்ணற்ற சுனைகள் விண்மீன்களைப் போல விளங்கும். இவ்வாறு சங்ககால இலக்கியங்கள் பறம்பின் இயற்கை வளங்களை சொல்லோவியமாக்கியுள்ளன. இத்தகு அழகும் வளமும் பொருந்தியிருந்த பறம்பு மலையைப் போல இளமகள் ஒருத்தி பெருங்கவிஞன் எய்திய அரிய காவலை உடையவளாயுள்ளாள் என்று செந்நாப் புலவர் கபிலர் பாடிய பாடற்பகுதி இங்கு நினைந்து இன்புறத்தக்கது.
ஒள்இழை குறுமகள் பேரிசை உறுமொடு மாரி முற்றிய பல்குடை கள்ளின் வன்மகிழ் பாரி பல உறு குன்றம் போல பெருங்கவின் எய்திய அருங்காப்பியனளே என்பது நற்றிணையின் அந்த பாடற்பகுதி.